அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். தோழர்களே, november ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் Coimbatore நடைகின்ற நடைபெறுகின்ற பதினாறாவது சிஐடியினுடைய மாநில மாநாட்டில் DREU அதனுடைய இணைப்புச் சங்கமாக இன்றைய அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய DREU பற்றியான சில பதிவுகளை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். தோழர்களே, DREU இன்றைக்கு நூற்றி ஏழு வயதை கடந்து இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான விஷயம். தொழிற்சங்க வரலாற்றிலே அது ஒரு சிறப்பான விஷயம் என்று நாம் பார்க்கிறோம். நாகப்பட்டினத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஜூன் ஒன்றாம் தேதி தென்னிந்திய ரயில்வே தொழிலாளர் சார்பாக எஸ்ஐஆர்எல்யூ என்ற பெயரில் நாகப்பட்டினத்தில் முதன் முதலாக சங்கம் செயல்பட துவங்கியது. அப்போது தோழர் கிருஷ்ணபிள்ளை கிருஷ்ணசாமி பிள்ளை என்பவர் தான் தலைவராக செயல்பட்டு சங்கத்தை வழிநடத்தி கொண்டு வந்தார். நாகப்பட்டினத்தில் அப்போது வருகை தந்த தேசபிதா மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் சங்கத்தில் பேசியிருக்கிறார் என்பது முக்கியமான விஷயம். சுதந்திர போராட்டத்திற்காகவும் தொழிலாளர்களுடைய உரிமைக்காகவும் தொழிலாளருடைய கோரிக்கைகளுக்காகவும் தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு தாரக மந்திரத்தை கையில் எடுத்து தான் இன்றைக்கும் DREU செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான விஷயம். ரயில்வேயில் அந்த நேரத்தில் ஒரு இந்திய தேசிய சம்மேளனம் தேவைப்பட்டது. அதை தேவைப்பட்ட காரணத்தினால இந்திய ரயில்வே தொழிலாளர் சம்மேளனம் உருவானது. அதனுடைய பெயர் தான் A I R F, All India Railway Men's Federation என்ற பெயரில் அன்றைக்கு தேசிய சம்மேளனம் துவங்கப்பட்டது. உலக நாடுகள் முழுவதும் மிகப்பெரிய யுத்தம் முடிந்த பிறகு, குறிப்பாக உலக யுத்தம் முடிந்த பிறகு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ரயில்வே ஊழியர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டார்கள். தலைவர்கள், ஊழியர்கள் பழிவாங்கப்பட்டார்கள். ஆனாலும் ஏஆர்எஃப் அந்த ஸ்ட்ரைக்கை நடத்தவில்லை என்பது ஒரு வேதனையான விஷயம். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டார்கள். அதை எதிர்த்து அப்போது இருந்த ஏஆர்எஃப் சங்கம் வேலை நிறுத்தம் என்ற போராட்டத்தை நடத்தவில்லை என்பது கவனிக்கக்கூடிய விஷயமாகும். தோழர்களே, அப்போது நாம் ஏஐடிசியுடனும் ஏஆர்எஃப் நாம் இணைந்திருந்தோம் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒர்க்ஷாப்பை பொன்மலைக்கு இடமாற்றம் செய்தார்கள். அப்போது மூவாயிரத்தி இருநூறு பேர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டார்கள். அப்போதும் ஏஆர்எஃப் ஸ்ட்ரைக் நடத்தவில்லை. நாம் மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஜூன் இருபது இருபதிலிருந்து இருபத்தொம்போது வரை கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஸ்ட்ரைக்கை நாம் தனியாக நடத்தினோம். இதுதான் முதல் முதலாக நடந்த வேலை நிறுத்தம். அப்போது தலைவர்கள் கிருஷ்ணபிள்ளை, தோழர்கள் சிங்காரவேலர், முகுந்தலால் சர்க்கார் ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த போராட்டத்தில் பெருமாள் என்ற தொழிலாளி அந்தமானுக்கு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்று மகாத்மா காந்தி அவர்கள் பொன்மலைக்கு வந்து டிஆர்ஐனுடைய சங்கத்திற்கு அடிக்கல் நாட்டினார் என்பது ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. முதன் முதலாக நம்முடைய டி எஸ்ஐஐஆர்எல்யூனுடைய முதலாவது மாநாடு பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பொன்மலையில் நடந்தது. அப்போது எஸ்ஐஆர்எல்யூ என்ற பெயரில் முதன் முதலாக சங்கம் பதிவு செய்யப்பட்டது. பதிவு எண் எழுபத்தஞ்சு. அப்போது தலைவராக ஆதிகேசவ ரெட்டியாரும் துணைத் தலைவராக எம் கல்யாண சுந்தரமும் பதவி வகித்தார்கள். இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடைபெற்றது. தோழர் ராமமூர்த்தி அவர்கள் கொடியேற்றினார்கள். தோழர் ராஜாஜி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த நேரத்தில் தான் ராஜாஜி கேட்டுக்கொண்டதற்காக பனிரெண்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சங்கத்திற்கு முதல் அங்கீகாரம் கிடைத்தது. அப்போதுதான் முதல் அங்கீகாரம் நமக்கு கிடைக்கப்பெற்றது. ஆனால் அந்த அங்கீகாரத்திற்கு ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டது. இந்த சங்கத்திற்கு வெளியாட்கள் யாரும் தலைவராக இருக்கக்கூடாது என்று ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டது. தோழர்களே, அப்போது நடந்த உலக யுத்தத்திற்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரத்தை நமது சங்கம் நடத்தியது. அதனுடைய விளைவாக ஏழு தலைவர்கள் வெளியாட்களாக கருதி அவர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டார்கள். குறிப்பாக தோழர் எம் கல்யாண சுந்தரம் உட்பட கைதாகி வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்கள் அவரும் அடங்குவார்கள். அதனால் அந்த நேரத்தில் தியாகி பரமசிவம் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஜிஓசியில் யுத்தம் நடத்திட குண்டு கவர் தெரிவிப்பதற்கு எதிராக போராடிய காரணத்தினால் தோழர் தோழர் பரமசிவம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் கைது செய்யப்பட்டார். அவர் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டு கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாகி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் விஷம் வைத்து கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சங்கம் நடத்திய முதல் முதல் தொழிலாளி இதழ் வெளியானது. அது பாதிக்கப்பட்டது. மீண்டும் தொழிலரசு என்ற பெயரில் முதல் தொழிலரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாத இதழாக தோழர் எம் கல்யாண சுந்தரம் ஆசிரியராக பொறுப்பேற்று அன்றைய காலகட்டத்திலிருந்து தொழிலரசு இப்பொழுதும் இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரத்தில் தோழர் பரமசிவம் அவர்கள் மறைவுக்கு பிறகு தோழர் எம் கல்யாண சுந்தரம் தலைவராகவும் பொதுச் செயலாளர் தோழர் கே அனந்த நம்பியார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். நமது சங்க மாநாடுகளில் சங்க நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர்கள் முக்கியமான பிரபலமான தலைவர்கள். அதில் திமுகவுடைய முன்னாள் முதல்வர் சி என் அண்ணாதுரை, கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், நடிகவேல் எம் ஆர் ராதா, சக்கரை செட்டியார், கோமல் சுவாமிநாதன் போன்றவர்கள் மாநாடுகளில் பங்கேற்பது வழக்கமாக கொண்டிருந்தார்கள் என்பதை ஞாபகப்படுத்துகிறேன். பொதுச் செயலாளராக தோழர் நம்பியார் தலைமையில் ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்தது. குறிப்பாக கேங்மேன்கள் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்வது எட்டு மணி நேரமாக குறைக்கப்பட்டது. அதே நேரத்தில் மார்க் சிஸ்டம் ஒழிக்கப்பட்டு விசாரணையின்றி வேலை நீக்கம் செய்வது ரத்து செய்யப்பட்டது. நம்பியாருடைய தொழிற்சங்க பணிகள் அவருடைய அதிகமான தீவிரமாக நடந்த காரணத்தினால் அவர் அடிக்கடி இடமாற்றம் செய்யப்பட்டார். தஞ்சாவூருக்கும் விழுப்புரத்துக்கும் மதுரைக்கும் அவர் பந்தாடப்பட்டார். இருந்தபோதும் அவர் அனந்த நம்பியார் என்பவர் ரயிலில் புறப்பட்டு வரும்போது செய்தி கிடைத்தாலே ரயில்வே ஊழியர்கள் ஸ்டேஷனுக்கு வந்து அவரை வரவேற்பதற்காக கூடுகிறார்கள். அந்த நேரத்தில் ரயில் அந்தந்த நிலைய ஸ்டேஷனில் நின்றுதான் புறப்படும். அப்படி புறப்படும் பொழுது எல்லா ரயில்களும் தாமதமாக வரும். அந்த அளவிற்கு ஊழியருடைய மிகப்பெரிய தலைவராக தோழர் அனந்த நம்பியார் டிஆருடைய பொதுச் செயலாளராக செயல்பட்டு இருந்தார் என்பதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. தோழர் அனந்த நம்பியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ரயில்வே வேலைக்கு அவர் வந்து தேர்வு செய்யப்படும் பொழுது அவர் கலர் டெஸ்ட்டு, அதாவது கலர் பிளைண்டு என்ற காரணத்தினால் அவர் ஓப்பன் லைனில் வேலை செய்ய முடியாமல் அவருக்கு எழுத்தர் பதவி பொன்மலையில் கொடுக்கப்பட்டது. எழுத்தர் பதவியில் அவர் நிலக்கரியில் அளவு எடுக்கக்கூடிய வேலையை அவர் செய்து வந்தார். இருந்தபோதும் அவர் தொடர்ந்து தொழிற்சங்க வேலைகளை செய்யும் பொழுது நிர்வாகம் பல இடையூறுகளை கொடுத்ததினால் தோழர் அனந்த நம்பியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். ஒட்டுமொத்தமாக தோழர் அனந்த நம்பியார் ரயில்வேயில் பணி செய்ததே ஐந்து வருடம்தான். அதே நேரத்தில் மத்திய அரசு ஊழியர்கள் சம்பள கமிஷன் அமைக்க வேண்டும், விசாரணையின்றி வேலை நீக்கம் செய்யக்கூடாது, இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வேலை நிறுத்தம் துவங்கியது. அந்த நேரத்தில் ஏஆர்எஃப் கூட வேலை நிறுத்தத்தை இடையிலே விட்டு வாபஸ் வாங்கிவிட்டார்கள். அப்போது அந்த ஸ்ட்ரைக்கை நாம் நடத்துவதற்கு முயற்சி செய்து நடத்தினோம். அப்போது ஏழு பேர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டார்கள்.
தோழர்கள், இந்த ஏழு பேர்களையும் மீண்டும் வேலைக்கு எடுக்க வேண்டும் என்று போராட்டங்கள் வெடித்தது. அதனுடைய ஒரு பகுதிதான் பொன்மலையில் தொழிலாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் அஞ்சாம் தேதி கூடியிருக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் ஆங்கிலேய அதிகாரி ஹாரிசன் என்பவர் உள்ளே நுழைந்து கூடியிருந்த தொழிலாளர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார். அப்படி துப்பாக்கிச் சூட்டில் ஐந்து தோழர்கள் பலியானார்கள். தோழர் ராஜு, தோழர் ஆர் ராமச்சந்திரன், தோழர் தங்கவேலு, தோழர் தியாகராஜன், தோழர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். அந்த ச துப்பாக்கி சண்டையில் தோழர் நம்பியார் பயங்கரமாக தாக்கப்பட்டு மூச்சு இல்லாமல் இருந்ததை பார்த்து அவர் இறந்து விட்டார் என்று கருதி ஹாரிசன் விட்டு சென்று விட்டார். அவர்களை நம்முடைய ரயில்வே ஊழியர்கள் காப்பாற்றி தோழர் நம்பியார் உயிர் பிழைத்தார் என்பது முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் இந்த ஸ்ட்ரைக்கு நல்ல முறையில் இருபத்தி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முடிவுக்கு வந்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். வேலை நிறுத்தம் முடிவுக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு அக்டோபர் ரெண்டாம் தேதியிலிருந்து பத்து பதினா பதினோராம் தேதி வரை கிட்டத்தட்ட பத்து நாட்கள் தோழர் அனந்த நம்பியார் ரயில்வேயில் பெர்சனல் பிரான்ச்சு உருவாக்க வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்தார். அந்த உண்ணாவிரதத்தை தோழர் ஏ கே ஏ கே கோபாலன் அவர்களும் அன்றைக்கு இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் தலையிட்டு அந்த உண்ணாவிரதத்தை வெற்றியுடன் முடித்து கொடுத்தார்கள் என்பது ஒரு முக்கியமான விஷயம். நமக்கு அப்போது அங்கீகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ரத்தாகிவிட்டது. அப்போது எஸ்ஐஆர்எல்யூ என்று நம்ம சங்கம் எஸ்ஆர்எல்யூ என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடந்தது. சென்னையில் இருபத்தி ஓராம் தேதி பதினொன்று, அதாவது இருபத்தி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எஸ்ஆர்எல்யூவும் டிஆர்யூவும் இணைந்து ஒரு இணைப்பு மாநாடு நடத்தி DREU என்ற பெயரில் ஒரு புதிய சங்கம் உருவானது. அப்போதுதான் பதிவு செய்யப்பட்ட எண்ணு தான் முப்பது அறுபத்தெட்டு. இன்றைக்கும் அது பதிவெண்ணாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தோழர்களே, DREU ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சிஐடியோடு அப்பொழுதுதான் முதன் முதலாக இணைக்கப்பட்டது. DREU கிட்டத்தட்ட ஐந்து வேலை நிறுத்தங்களை நடத்தியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு போன்ற ஐந்து ஸ்ட்ரைக்கை நாம் தனியாகவே நடத்தியிருக்கின்றோம். டிஆர்யூக்கு அங்கீகாரம் இல்லாமலே கிட்டத்தட்ட எழுபத்தோரு வருஷம் செயல்பாட்டில் இருந்தது என்பது ஒரு முக்கியமான விஷயம். ரயில்வேயில் எந்த தொழிற்சங்கங்களும் இப்படி செயல்பட்டிருக்க முடியாது. ரயில்வேயில் DREU மட்டும் எழுபத்தோரு ஆண்டுகள் அங்கீகாரம் இல்லாமல் செயல்பட்டது.
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அங்கீகாரம் கிடையாது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பதினோரு வருஷமும் அங்கீகாரம் இல்லை. அங்கீகாரம் இருந்தது மொத்தமே பதினஞ்சு வருஷம்தான் அங்கீகாரத்தில் இருந்தோம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஏழில் டிசம்பர் மாதம் முதல் அங்கீகார சங்க தேர்தல் நடக்கும் பொழுது DREU மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் இரண்டாவது அங்கீகார சங்க தேர்தல் வரும் பொழுது பின்னடைவு ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் அங்கீகார சங்க தேர்தல் டிஆர்யூடைய முயற்சியால் கோர்ட்டின் தீர்ப்பால் நடைபெற்று இந்த அங்கீகார சங்க தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றோம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். ரயில்வேலே இருக்கக்கூடிய ஃபெடரேஷன்கள் வாங்க முடியாத வாக்குகளை இந்த தடவை நாம் பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். அதே நேரத்தில் தொழிலரசு என்ற பத்திரிகை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதிலிருந்து இப்போது ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் தொடர்ந்து எண்பத்தாறு வருஷங்களாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. பல சோதனைகளுக்கு பிறகும் தொழிலரசு இன்றைக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் இன்றைக்கும் விநியோகம் செய்யப்படுகிறது என்பது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, திருச்சி கூட்டுறவு நாணய சங்கம் தோழர் அனந்த நம்பியாருடைய தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வரைக்கும் டிஆர்னுடைய தலைமையின் கீழ் தான் செயல்பட்டு கொண்டிருந்தது. இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு அந்த சங்கம் மற்ற சங்கத்துக்கு மாற நிர்வாகம் மாற்றப்பட்டதனால் இன்றைக்கு டி திருச்சி கூட்டுறவு நாணய சங்கம் என்பது இன்றைக்கு தொழிலாளிக்கு மிகப்பெரிய ஊதிய இழப்பை, நஷ்டத்தை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான விஷயம். தோழர்களே, இன்றைய வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நம்முடைய தொழிற்சங்கம் கடந்த நூற்றி ஏழு வருடங்களாக நடக்கும் பொழுது மிகப்பெரிய சாதனைகளை நாம் பெற்றிருக்கின்றோம். தோழர்களே, அங்கீகாரம் இல்லாத போது நிறைய சாதனைகளை நாம் செய்து வெற்றி பெற்றிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டியது என்று சொன்னால், கன்ஸ்ட்ரக்ஷனிலே வேலை செய்யக்கூடிய லேபர்களும் பயிற்சி முடித்த ஆக்ட் அப்ரண்டிஸ்களுக்கும் அவர்களுடைய வேலைக்கு பிறகு, பயிற்சி முடித்ததுக்கு பிறகு வே ரயில்வேயில் வேலை இல்லை என்ற நிலைமைதான், சட்டம்தான் அன்றைக்கு இருந்தது. அதை எதிர்த்து DREU போராடிய காரணத்தினால் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கக்கூடிய லேபர்களை போராட்டத்தின் மூலமாக, கோர்ட்டு தீர்ப்பு மூலமாக அவர்களுக்கு வேலையும் வேலை நிரந்தரத்தையும் முதன் முதலாக பெற்றுக் கொடுத்த சங்கம் DREU தான். அதே போன்று பயிற்சி முடித்த ஆக்ட் அப்ரண்டிஸ்களுக்கும் ரயில்வேயிலே வேலை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தை நாம் நடத்தியதனுடைய விளைவாக இன்றைக்கு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு ஆக்ட் அப்ரண்டிஸ்களாக இன்றைக்கு ரயில்வேயிலே நிரந்தர பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நம்முடைய வேலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக்ட் அப்ரண்டிஸ்களுக்கு வேலை என்பது தென்னக ரயில்வேயை நாம் வாங்கி கொடுத்ததுக்கு பிறகு பல ரயில்வேயிலும் ஆக்ட் அப்ரண்டிஸ்கள் வேலை நிரந்தரமும் வேலையும் பெற்றிருக்கிறார்கள் என்பது நாம் ஒரு முன்னோடியாக நாம் இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் ரகசிய வாக்கெடுப்பு மூலம்தான் அங்கீகார ரயில்வேல அங்கீகார சங்க தேர்தல் நடைபெற்றது. அது ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த தேர்தலாகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த தேர்தலாகட்டும், இரண்டுக்கும் ரயில்வேலே அங்கீகார சங்க தேர்தல் நடத்த வேண்டும் என்று கோர்ட்டில் வழக்கு போட்டு நாம் வழக்கு போட்டதனுடைய விளைவாக இன்றைக்கு இந்தியன் ரயில்வே முழுவதுமாக ரகசிய வாக்கெடுப்பு மூலம் அங்கீகார சங்க தேர்தல் நடந்தது என்பது டிஆர்யுடைய முயற்சி என்பது முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி நாலு முதல் பழைய பென்ஷன் திட்டம் ஒழிக்கப்பட்டு புதிய பென்ஷன் திட்டம் என்று சொல்லக்கூடிய என்பிஎஸ் அறிமுகமாகும் போது அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் DREU வன்மையாக எதிர்த்து கொண்டிருக்கிறது. இன்றைய வரைக்கும் போராட்ட களத்தில் ஓபிஎஸ், அதாவது பழைய பென்ஷன் திட்டம் தான் வாங்க வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. இதனுடைய விளைவாக நாம் சட்டப்படி சட்டமே ஏற்றாத புதிய பென்ஷன் திட்டத்தை அமுலாக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக நாம் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டோம். அதாவது சட்டமே ஏற்றாத புதிய பென்ஷன் திட்டம் அமுலாகக்கூடாது என்று போட்ட வழக்குடைய எண் ஐநூற்றி எழுபத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அந்த வழக்குக்கு பிறகுதான் நமக்கு ஒரு இடைக்கால தீர்ப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் குடும்ப ஓய்வூதியமும் கிராச்சுவிட்டியும் கிடைத்தது. தோழர்களே, புதிய பென்ஷன் திட்டத்தில் கிராச்சுவிட்டியும் குடும்ப பென்ஷனும் DREU போட்ட வழக்கினால்தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்களுக்கும் இன்றைக்கும் புதிய பென்ஷன் திட்டத்தின் கீழ் இன்றைக்கும் குடும்ப பென்ஷனும் குடும்ப ஓய்வூதியமும் அதே நேரத்தில் கிராச்சுவிட்டி கிடைக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியாக நாம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். அதே நேரத்தில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டம் தான் வழங்க வேண்டும் என்று இந்தியாவிலே முதல் முதலாக வழக்கு போட்ட சங்கம் தட்சிண ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன் DREU மட்டும்தான். அதன் பிறகுதான் மற்ற சங்கங்கள் வழக்கு போனார்கள். நாம் போட்ட வழக்கினால்தான் இன்றைக்கும் என்பிஎஸ் திட்டத்தை இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சில பணப்பலன்களை நாம் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த யூபிஎஸ் திட்டத்தை எதிர்த்தும் போராடி கொண்டே ஓபிஎஸ் என்ற பழைய பென்ஷன் திட்டத்தை தொடர்ந்து மத்திய அரசு அமுலாக்க வேண்டும் என்ற போராட்டத்தை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதையும் இதில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் ஆர்க் அப்ரெண்டிஸ்கள் ஐநூற்றி முப்பத்தி ஒரு பேருக்கு இன்றைக்கும் வேலை நிரந்தரம் இல்லாமல் கடந்த பதினைஞ்சு வருஷமாக அவர்கள் சப்ஸ்டியூட்டாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போட்ட அந்த துரோகத்தனமான வழக்கை எதிர்த்து இன்றைக்கும் DREU கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கிறது. அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முன்முயற்சியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச பையன்களுக்கு வேலை கருணை அடிப்படையில் வேலை கொடுக்க முடியாது என்ற விதியை மாற்றி திருமணமான மகனுக்கும் மகளுக்கும் வேலை பெற்றுக் கொடுத்த சங்கம் DREU. அதே நேரத்தில் டி குரூப் ஊழியர்களுக்கு ஏசி த்ரீ டயர் பாஸ் வாங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை நாம் பெற்றுக் கொடுத்தோம். இப்படி நம்முடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே நேரத்தில் ரயில்வேயில் தனியார் மயத்தை எதிர்த்தும் ஆட்குறைப்பை எதிர்த்தும் காலி இடங்களை நிரப்பச் சொல்லியும் நம்முடைய தொடர் போராட்டங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ரயில்வேயில் இது போன்ற தனியார் மயத்தை எதிர்த்து மிகப்பெரிய வேலைநிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்றிணைந்து ஒரு ஒரு கூட்டமைப்பின் கீழ் கொண்டு வந்து மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தை தனியார் மயத்தை எதிர்த்து நடத்தக்கூடிய போராட்டத்தை DREU இன்றைக்கும் முன்முயற்சி எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. தோழர்களே, தென்னக ரயில்வேயில் இந்த அளவிற்கு ரயில்வே ஊழியர்களை பாதுகாப்பதற்கும் ரயில்வேகளுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கும் கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கும் நமக்கு முழு பக்கபலமாக இன்றைக்கு சிஐடி சங்கம், தொழில் இந்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு நமக்கு பெரும் உதவி செய்து கொண்டிருக்கிறது. அந்த சங்கத்தோடு நாம் இணைந்திருக்கின்றோம். அதே நேரத்தில் ரயில்வேயிலும் நாம் பெற்ற வெற்றியினுடைய பின்னணியில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு சம்மேளனத்தை உருவாக்க வேண்டும் என்று இன்றைக்கு சிஐடியு முயற்சியில் இறங்கியிருக்கிறது. நாம் வரவேற்கின்றோம். சிஐடியுடைய முயற்சியினால் மற்ற ரயில்வேயிலையும் இதே மாதிரி தொழிற்சங்கங்கள் வெற்றி பெறுவதற்கு சிஐடி உதவி செய்து ரயில்வேயில் மிகப்பெரிய தொழிற்சங்க சம்மேளனத்தை உருவாக்குவதற்கு சிஐடி நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் DREU தென்னக ரயில்வேயில் இந்த அளவுக்கு திறம்பட செயல்படுவதற்கும் அதனுடைய லட்சியத்தோடு கொள்கையோடு நடந்து செல்வதற்கும் நமக்கு சிஐடி சங்கம் மிகப்பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறது. சிஐடியுடைய வழிகாட்டல்கள் தான் இன்றைக்கும் DREU செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் நடந்து முடிந்த அங்கீகார சங்க தேர்தலில் இரண்டு தேர்தல்களிலும் டி சிஐடியுடைய பங்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு சிறப்பாக அமைந்தது. தென்னக ரயில்வேயிலே டிஆர்யுடைய கிளைகள் இல்லாத இடங்களிலெல்லாம் சிஐடியுடைய உதவியோடு தான் வாக்குகள் பெற்று அவர்கள் பிரச்சாரத்தின் மூலமாக நாம் வெற்றி பெற்றோம் என்பது மறக்க முடியாத விஷயம். இந்த காலகட்டத்தில் அங்கீகார சங்க தேர்தல் நடக்கும் பொழுது நமக்கு மிக்க பக்க பலமாக இருந்து ஒரு முதுகெலும்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது சிஐடி நாம் என்றைக்கும் மறக்க முடியாது. அதே நேரத்தில் சிஐடியுடைய வழிகாட்டலோடு நாம் இன்றைக்கும் அந்த பயணத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் தொழிலாளி வர்க்கத்திற்காக என்னென்ன க உரிமைகளை கடமைகளை நாம் பெற வேண்டும் என்று வழிகாட்டக்கூடிய சிஐடியுடைய கொள்கையில் நாம் பிடிப்போடு இருக்கிறோம். தொடர்ந்து சிஐடியோடு நாம் பயணிப்போம் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
தோழர்களே, இப்படி சி DREU சிறப்பாக செயல்படுவதற்கு வழிகாட்டக்கூடிய நம்முடைய சிஐடியுடைய தமிழ் மாநில மாநாடு வருகின்ற ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் Coimbatore நடைபெறுவது பற்றி DREU சார்பாக பிரதிநிதிகள் பங்கெடுக்கப் போகிறார்கள். அங்கே நடக்கக்கூடிய மாபெரும் பேரணியிலையும் DREU தோழர்கள் தென்னக ரயில்வே முழுவதும் இருந்து அந்த பேரணியிலே பங்கெடுக்கப் போகிறார்கள். அதே நேரத்தில் தட்சிண ரயில்வே பென்ஷன் யூனியன் என்ற அமைப்பு DREU என்ற பெயரிலே அது செயல்பட்டாலும் அதே நேரத்தில் சிஐடியுடைய வழிகாட்டல் பிரகாரம் தட்சிண ரயில்வே பென்ஷன் சங்கம் டிஆர்பியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. டிஆர்பியை சேர்ந்தவர்களும் பேரணியில் பங்கு கொள்ள ஆயத்தமாகி வருகிறார்கள். அந்த நேரத்தில் தென்னக ரயில்வேயில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் சிஐடியுடைய மாநில மாநாடு நடக்கக்கூடிய november ஒன்பதாம் தேதி கோவையில் மிகப்பெரிய பேரணியில் பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நீங்கள் அனைவரும் சிஐடியுடைய மாநில மாநாடு வெற்றி பெறுவதற்கு நீங்கள் முழு ஆதரவு தர வேண்டும், பேரணியில் பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.